நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் இந்த வீடியோவில் பங்குனி மாத பலன்களை பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த பங்குனி மாத பலன்களில் முதலாவதாக வரக்கூடிய மேசராசியை பற்றி பார்க்க போகிறோம். பங்குனி மாதத்தை பொறுத்தவரையில் சூரியன் மீன ராசியில் வந்து விடுவார். மேச ராசிக்கு இந்த பங்குனி மாதம் என்பது சற்று சுமாரான பலன்களை கொடுக்கும். சில காரியங்களில் தடைகள் வந்து வெற்றி அடையும். பலவிதமான காரியங்களில் முயற்சி செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு சற்று தாமதமான பலன்களே நிகழும். இவர்களுக்கு நாலாம் அதிபதி சந்திரன் வருவதால் இவருடைய மனநிலையும் எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருக்காது. ஒரு சிலருக்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட வகையில் வீண் விரயங்கள் அல்லது சுப விரயங்களும் ஏற்படலாம். அது அவர் அவர்களுடைய ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். விவசாயிகளுக்கு இந்த பங்குனி மாதம் அவர்களுக்கும் சுமாரான பலன்களே இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல ஆர்வம் உண்டாகும். ஒரு சிலர் சாதிப்பார்கள். வரன் பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது மிக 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 நல்லது. அவசரப்பட்டு வரன் பார்த்து விட வேண்டாம். உத்தியோகஸ்தர்கள் என்று எடுத்துக்கொண்டால் அவர்கள் மேலதிகாரிகளுடைய ஆதரவு சற்று கம்மியாகவே இருக்கும். நீங்கள் தான் வளைந்து கொடுத்து போக வேண்டும். சொந்த தொழில் புரிபவர்களுக்கு லாபம் சற்று குறைவாகவே இருக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைப்பது அரிதாகவே இருக்கும். நண்பர்கள், பழக்க வழக்கங்கள், சுற்றார்கள், உறவினர்கள் இவர்களிடம் மிகவும் எச்சரிக்கையாக மேசராசி நேயர்கள் இருந்து கொள்வது மிக அவசியமாகும். ஏனால் அவர்களாலே பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்பு உண்டு. இந்த பங்குனி மாதத்தை பொறுத்தவரையில் ஒரு சில காரியங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தி ஒரு சிலருக்கு நன்றாக இருந்து டிகிரி கோண பார்வை நன்றாக வாங்கி இருந்து அவர்களுக்கு அந்த தசை நடக்குமானால் அருமையாக இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே மேசராசி அப்படின்னா ஒரே மாதிரி இருக்காது. எல்லா பேரும் மேசராசினா எல்லா பேரும் ஒரே ஃபீல்டில் இருக்காங்க கிடையாது. அவங்க அவங்கவுங்க ஜாதகத்தில் பத்தாம் இடம் ஏற்ற மாதிரி தொழில் மாறுறாங்க. ஆனால் கோச்சார பலன்களும் அப்படித்தான். ஜாதக தசா புத்தி அந்தரம் டிகிரி கோண பார்வை கிரக இணைவு பலன்கள் இதெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா கோச்சார பலனே தேவை கிடையாது.
ஸோ அதுவும் சரியில்லாமல் இதுவும் சரியில்லாமல் இருக்கும்போது தான் அவர்கள் விரக்தி நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். மற்றும் சில காரியங்களில் ரொம்ப அவசரப்பட்டு இது பண்ணிட வேணாம். யாரையும் நம்பி கடன் கொடுத்து விடக்கூடாது. அது ஒரு சில காரியங்களில் மட்டுப்படுத்தும். அதனால் வீண் விவாதங்கள், பேச்சுக்கள் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மேசராசினியர்களுக்கு பொதுவாகவே ஒரு இளகிய மனம் இருக்கும். ஆனால் இந்த நேரங்களில் பாவம் அவங்க கடினமாக மாறிடுவாங்க. பெரியோர்கள், தாய்மார்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அப்படி ஒரு மீடியமான டைம் தான் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே பங்குனி மாத கிரகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு பெண்களால் ஆதாயம் வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ஒன்றும் பயப்பட வேணாம். ஒரு சில காரியத்தை ரொம்ப நிறுத்தி நிதானமாக செயல்படுத்தினாலே போதும். நல்லா தசாபுத்தி அடைஞ்ச அப்படின்னா இதை பற்றி கவலைப்படவே வேணாம். தசாபுத்தி காப்பாற்றி கொண்டு போயிடும். அந்த தசாபுத்தி நல்ல டிகிரி கோண பார்வை வாங்கியிருக்கணும். அடுத்ததை போல் இந்த மேசராசி நேயர்கள், அந்த மாணவர்களுக்கு மட்டும்தான் மேசராசி நேயர்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். பெண்களுக்கு, உத்தியோகஸ்தர்களுக்கு, விவசாயிகளுக்கு, கூட்டுத் தொழில் புரிவோருக்கு, அலுவலர்களுக்கு, வரன் பார்த்து காத்து கொண்டு இருப்பவர்களுக்கு இதெல்லாம் ஒரு மீடியமான டைம் தான். டாம் டூம் எதுவும் நடந்துடாது. ரொம்ப ரிஸ்க் எடுத்து நடத்தணும். அதனால் எந்த காரியத்திலும் மேசராசி நேயர்கள் மிக மிக நிதானமாக இருப்பது மிகவும் நல்லது. இந்த பங்கு இந்த பங்குனி மாத கிரக நிலைகளை பொறுத்தவரை மற்றபடி ஒன்றும் பயப்பட வேணாம். அது போகும்போது சில கிரகங்கள் மாறும்போது சரியாயிடும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.